அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Implant சென்டர்ல பல் மருத்துவரா இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட திரு விஜயராமன் சார் இருக்காங்க. சாருக்கு இப்போ 63 வயசாகுது. சார் வந்து 2022ல இங்க திருவள்ளூர் திருமழிசையில இருந்து நம்மளோட மருத்துவமனைக்கு முழுவதுமா பற்கள் கட்டுறதுக்காக வந்திருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு 3D CBCT x-ray எடுத்து பார்த்தோம். எலும்புகள் ரொம்ப கரைஞ்சிருந்தது, பற்களும் ரொம்ப பலவீனமா இருந்தது. நம்ம அவங்களுக்கு ஒரே நாள்ல எல்லா பற்களுமே எடுத்துட்டு இம்ப்ளான்ட்டும் பொருத்தி முதல்ல பிக்சட் தற்காலிக பற்கள் ஒரே வாரத்துல கொடுத்திருந்தோம். அதை சார் நல்லா பயன்படுத்தினாங்க. அந்த இம்ப்ளான்ட் எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இப்ப சாருக்கு நம்ம அந்த தற்காலிக பற்களை எடுத்துட்டு நீண்ட கால பற்கள் வந்து பொருத்தி இருக்கோம். முதல்ல பொருத்தின தற்காலிக பற்கள், இப்ப பொருத்தின நீண்ட கால பற்கள். இந்த இம்ப்ளான்ட் சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சார்.
நான் வந்து இங்கே இந்த சிகிச்சைக்கு வரும்போது பல்லு வந்து ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு. அது முன்னாடி போய் டாக்டர்கிட்ட பார்க்க கன்சல்ட் பண்ணும்போது அவங்க எல்லா பல்லும் அப்புறப்படுத்திட்டு புதுசாக இம்ப்ளான்ட் பொருத்தணுன்னாங்க. அப்போ கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அப்புறம் வீட்டில் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து அது செக் பண்ணி அதுக்கப்புறம் இம்ப்ளான்ட்டு பல்லெல்லாம் எடுத்துட்டு புதுசாக இது இம்ப்ளான்ட் பொருத்துனாங்க. அது வந்து செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்ன்ட்டு அது தற்காலிகமாக பல்லு பொருத்தி அது ஒரு வருஷம் 1-2 வருஷம் ஆன முன்னாடி இப்போ மீண்டும் பழையபடி அவங்க செக் பண்ணி பார்த்தோன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, எலும்புல வந்து இம்ப்ளான்ட் நல்லா பொருத்தி இருக்குது, அதனால நீங்கள் வந்து பெர்மனெண்ட்டாக அது வந்து பல் பொருத்திக்கலான்ட்டு சொன்ன முன்னாடி மீண்டும் பழையபடி இப்போ அதை எடுத்துட்டு பழையபடி திரும்பவும் நிரந்தரமாக அந்த பல் வந்து பொருத்தியாச்சு. இப்போ வந்து நல்லபடியாக இருக்குது, நல்ல முறையாக சாப்பிட முடியுது. நல்லா அன்பாகவும் நல்லா அக்கறையாகவும் பார்த்துட்டாங்க டாக்டரு மற்றும் நர்ஸு இங்கே எல்லாரும் வேலை பார்க்குற எல்லாமே அன்பாக பார்த்துங்க. நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. இந்த பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டு நல்லா பெஸ்ட்டாகவே நல்லா கொடுத்தாங்க.
சரி, இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா பயப்படுறது பல்லு எடுக்கும் போது எப்படி இருக்கும், இம்ப்ளான்ட் பண்ணும்போது எப்படி இருக்குங்கிற ஒரு பயம் இருக்கு. அதுவும் எல்லா பல்லும் ஒரே நாள் எடுக்கிறது வந்து ரொம்ப பயப்படுறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க சார்?
இல்லை, முதல் நானே நினைக்கும், நானே வரும்போது கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தேன். இம்ப்ளான்ட் எப்படி இது பொருத்துறாங்க, எப்படி எடுக்கிறாங்கன்ட்டு பயந்துட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்த முன்னாடி தான் அது ஒரே நாளே எடுக்கும்போது அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இது மத மதப்பான ஊசியை போட்டு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வலி இல்லை, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் போக போக சரியாயிடுச்சு. அப்பப்போ அடிக்கடி வந்து ட்ரீட்மெண்ட்டு செக் பண்ணி பார்க்க சொன்னாங்க.
ம்.
நான் அடிக்கடி வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அந்த எலும்புல நல்லா நல்லா பொருத்தி இருக்குன்னாங்க இம்ப்ளான்ட்டு. அதன் முன்னாடி இப்போ ஓரளவு பரவாயில்லாமல் நல்லா இருக்குது. முதல் ஆரம்பத்தில் கொஞ்சம் பேசும்போது இங்கே தடுமாற்றம் இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
இப்போ போக போக எல்லாமே பேச்சு எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு.
ம்ஹ்ம்.
எப்பயும் போல பேசுகிற மாதிரி இருக்குது.
ம்.
சாப்பிட்றது எப்பயும் போல சாப்பிட்ற மாதிரி.
ஓகே. நெறைய பேரோட இன்னொரு பயம் வந்து என்ன அப்படின்னா சார், நம்மளுக்கு இயற்கையா இருக்கிற பற்கள நம்ம எடுக்கிறோமே, அந்த பற்கள் வந்து என்னதான் பலவீனமாகி பாதிப்படைஞ்சிருந்தாலும், இயற்கையா இருக்கிற பற்கள எடுத்துட்டு இன்னொரு செயற்கையா பற்கள் வைக்கும்போது, அந்த பல்லு எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. அவங்களுக்கு என்ன சொல்றீங்க சார்?
இல்லை, இது பயப்பட தேவையில்லை. நம்ம இயற்கையான பல்லை விட இது இயற்கையான இது இருக்குது. அதனால் பயப்பட தேவையில்லை. நார்மலாக தான் இருக்குது. நம்ம நார்மலாக இருக்கிற பல்லு மாதிரியே இது இருக்குது. இம்ப்ளான்ட் பொருத்தின பல்லும் அதே மாதிரி நார்மலாகவே இருக்குது, நல்லாவும் இருக்குது.
ம். இப்போ நீங்க என்னென்ன உணவுலாம் நீங்க இதுல சாப்பிடுறீங்க சார்? கடினமான உணவுகள் என்னெல்லாம் சாப்பிட்டுருக்கீங்க?
கடினா எல்லா பொருளும் சாப்பிட்றேன்.
ம்ஹ்ம்.
இப்போ எல்லா பொருளுமே சிக்கன், மட்டன், கடினமான சப்பாத்தி, பரோட்டா எல்லாமே சாப்பிட்றேன்.
ம்ஹ்ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்ஹ்ம். Okay sir.
எதுவும் பல்லுங்க எதுவும் சிக்கலை.
இப்ப பார்த்தீங்கன்னா சார், உங்களுக்கு நம்ம 63 வயசுல இந்த சிகிச்சைய பண்ணியிருக்கோம். நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஒரு 40, 50 வயசு ஆனாலே என்ன பண்றாங்க, இந்த வயசுல வந்து எனக்கு எதுக்கு பல்லு? இதுக்கப்புறம் நான் பல்லு கட்டி என்ன பண்ண போறேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லலாம் சார்?
இல்லை, இது வந்து நம்ம வந்து 40 வயசுலேயே எல்லாமே பல் வந்து டேமேஜ் ஆகுது.
ம்ஹ்ம்.
அதில் சில பல்லு எடுத்துட்டு சில பல்லு பொறுத்துறாங்க. ஆனால் ரொம்ப டேமேஜ் ஆகும்போது அவங்க எல்லா பல்லையும் எடுத்துட்டு புதுசாக வந்து இம்ப்ளான்ட் பொறுத்துறாங்க. அதனால ஒன்றும் இப்போ ஒன்றும் நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இது பயப்பட ஒன்றும் தேவையில்லை. நல்ல முறையிலேயே இருக்குது.
Okay sir.
ஆமாம், இது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சரிங்க. உங்களோட அனுபவத்த பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. நெறைய பேருக்கு வந்து இந்த காணொளி வந்து நிச்சயமா வந்து பயனுள்ளதா இருக்கும். இம்ப்ளான்ட் சிகிச்சைய பத்தி ரொம்ப பயப்படுறவங்களுக்கும், கண்டிப்பா வந்து இது ஒரு நம்பிக்கைய வந்து குடுக்கும். ரொம்ப நன்றி சார். ம். ம்.